ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தர் அவர் தோட்டத்துக்கு கேமரா இன்ஸ்டால் பண்ணணும்னு சொல்லியிருந்தார். அங்கே பவர் சப்ளை கிடையாது, அதனால் சோலார் கேமரா சஜஸ்ட் பண்ணியிருந்தோம். சோலார்லேயே இது லிங்கேஜ் கேமரா. ஒரே பாடியில் ரெண்டு கேமரா இருக்கும், ஒன்று ஃபிக்ஸடு, ஒன்று ரொட்டேட்டபிள். ஆனால் அதில் ஒரு சின்ன பிரச்சனை இருந்தது. சுற்றி தென்னை மரம் இருக்கிறதுனால மேலே இருந்து தென்னை மட்டையோ தேங்காயோ இருந்தால் பேனலுக்கும் கேமராவுக்கும் டேமேஜ் ஆயிரும். அதனால் நாங்கள் ஒரு ஐடியா பண்ணோம். ஜிஐ பைப்பு முறுக்கு கம்பியும் வாங்கிட்டு வந்து கேமராவுக்கும் பேனலுக்கும் ஒரு கார்டு மாதிரி வச்சு ரெடி பண்ணிட்டோம். ஜிஐ பைப்பு போட்டால் உங்களுக்கு சீக்கிரம் துருப்பேறாது, அதனால் ஜிஐ பைப்பு வாங்கணும். எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு குழி தோண்டி கலவை கலக்கி ஊற்றி நாங்களே எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். உங்களுக்கும் இந்த மாதிரி வீடு, தோட்டம் இல்லை புதுசாக கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இடத்துக்கு கேமரா தேவைப்பட்டால் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.